தமிழ்நாடு அளவில் சிலம்ப போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற ஐம்பதற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் நாடாளுமன்ற உறுப்பினரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். குழந்தைகளை பாராட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் வீரர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். தமிழ்நாடு அளவில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற சிலம்ப போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வென்ற திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் தங்கள் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் கையில் ஏந்தி திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் கோப்பைகளுடன் நாடாளுமன்ற உறுப்பினருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டதுடன் தனித்தனியாகவும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் தங்களின் திறமைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையில் நிகழ்த்தி காட்டினர். அப்பொழுது சிலம்ப வீரர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை பாராட்டியதுடன் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய சிலம்ப போட்டியை வீடியோ எடுத்து மகிழ்ந்தார். திருவள்ளூர் மாவட்ட வளாகத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் ஏ ஜி சிதம்பரம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், சிலம்ப வீரர்களின் பயிற்சியாளர்களும் உடனிருந்தனர்.
அண்ணா போங்கண்ணா போங்கண்ணா விடுங்கண்ணா போ.
எல்லாம் டக்கு டக்குன்னு ஒ- ஒ- ஒருத்தர் வாங்க, ஒரே கடை கடைன்னு வாங்க.
அதான் அப்படியே கை கொடுத்து அப்படியே நிற்கும், நல்லா இருக்கும்.
வா வா வா, டக்குனு வா, டக்குனு வா, டக்குனு வா.